வாங்க நண்டு எப்படி ஆயிடுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த கொடுக்கை தான் நம்ம வந்து முதல்ல உடச்சி எடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சைடு உள்ளது இப்போ நம்ம உடச்சாச்சு. அதே மாதிரி இன்னொரு சைடில் இருக்கிற கொடுக்கையும் நம்ம வந்து உடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அதையும் நம்ம உடச்சி எடுத்தாச்சு. இப்போ நண்டில் பின்னாடி சைடு திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஓடு இருக்கும், அதை நம்ம எடுத்துடலாம். அந்த நண்டு காலோட அந்த நுனி பகுதியை கட் பண்ணி அதெல்லாம் நம்ம எடுத்தோன்னே ஈஸியாக வந்துடும். பாருங்கள், அழகாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம நண்டு அப்படி நல்லா கையில் வச்சு பிடிச்சிக்கிட்டு மேலே இருக்க ஓடை பிடிச்சி இழுத்தோன்னா அழகாக வந்துடும். இப்போ இந்த நண்டோட இந்த பாருங்கள் நுனி பகுதியில் இருக்கிற அந்த ரெண்டையுமே நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நண்டோட இந்த ரெண்டு பகுதியிலையும் இந்த பூ மாதிரி இருக்கும், இதையும் வந்து நம்ம எடுத்துடணும். அது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடில் உள்ளதையுமே சுத்தமாக எடுத்துக்கலாம். பாருங்கள், அதை நம்ம லைட்டாக அப்படியே கையால் எடுத்தோன்னாவே வந்துடும். இப்போ இந்த கால்களோட நுனி பகுதியை வந்து நம்ம ஆஞ்சி எடுத்துடலாம். அந்த சதை இல்லாமல் தட்டையாக இருக்கிற பகுதிகளை வந்து நுனியில் இருக்கும், அதை வந்து நம்ம எடுத்துட வேண்டியதான். பாருங்கள், அந்த சைடு ஆஞ்சாச்சு, அதே மாதிரி இந்த சைடு ஆஞ்சிடலாம். நண்டு ஆயிறது ரொம்ப ஈஸி தாங்க. நீங்கள் இது வரைக்கும் பண்ணதில்லை அப்படின்னா கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோதாங்க, நண்டு ஆஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதை ரெண்டாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம், முழுசாக போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி போட்டால் நம்மளோட அந்த மசாலாலாம் நல்லா உள்ளே ஏறி நல்லாயிருக்கும் நண்டோட சுவை. இந்த மாதிரி எல்லா நண்டையும் ஆஞ்சிட்டு நம்ம வந்து கழுவி எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், நான் எல்லா நண்டையும் ஆஞ்சிட்டேன். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நான். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.